ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட ஷார்ட்ஸில் சொன்னேன், இந்த கிஃப்ட்டுக்கு வந்த புக்கில் இருக்கிற ஒவ்வொரு சாப்டரை நான் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவாக போடுறேன்னு சொல்லிட்டு. இந்த புக்கோட டாபிக் பாருங்கள். The name of the book is உலகை புரட்டிய ஒரு நொடி பொறிகள். இதுதான் இந்த புக்கோட பேர். இதில் உங்களுக்குள் மறைந்திருக்கும் விஞ்ஞானி வெளியே வரப்போகிறார். இந்த புக்கை படிக்கும்போது உங்க எல்லாருக்குள்ளேயும் ஒரு சயின்டிஸ்ட் இருப்பார் ஒளிஞ்சிக்கிட்டு, அப்துல் கலாம் மாதிரி, நம்ம கிரேட் அப்துல் கலாம் சார் மாதிரி. யாரோ ஒரு ஸ்டூடெண்ட் வரலாம், எல்லா ஸ்டூடெண்ட்டும் வரலாம். ஸோ அந்த ஒரு நல்ல நோக்கத்தோடு இந்த புக்கில் இருக்க கண்டென்ட்டை நான் உங்களுக்கு படித்து காமிக்க போகிறேன். ஓகே, ஸோ இந்த இமேஜ் வந்து ஆப்ரஹாம் டார்ஃபின்ற ஒரு இமேஜ். அது அவரோட பேருக்கும் இந்த இமேஜுக்கும் இங்கே என்ன தேவைன்றதை நம்ம படிக்கும்போது தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் சாப்டர் பேர் என்னென்னா தட்டுப்பாட்டால் வந்த தங்கம். மரமும் கரியும் கிடைக்காத போது மாற்று என்ன? மரமும் கரியும், கரியும்னா கோல், மரம்னா ட்ரீஸ், இது ரெண்டும் இல்லாதப்போ வேறு என்ன மாற்று என்ன அப்படின்றத பற்றி இங்கே பார்க்கலாம். மரமும் கரியும் கிடைக்காத போது மாற்று என்ன படிக்கலாமா? மனிதன் கண்டுபிடித்து தனக்கு பயன்படுத்தி கொண்ட உலோகங்களுள் முதன்மைத்தன்மை வாய்ந்தது இரும்பு. தனக்கு உலோகங்கள்னா மெட்டல்ஸ். இதில் ரொம்ப ஃபஸ்ட்டு பிளேஸில் தேவைப்பட்டது இரும்புனா அயன். தனக்கு தேவைப்படும் பல வகையான கருவிகள், சாதனங்கள், ஆயுதங்கள் போன்றவற்றை தயாரிக்க மனிதன் இரும்பு ஏற்றதாக இருக்கும் என்பதை கண்டு கொண்டான். மனிதனுக்கு ரொம்ப அறிவு. ஸோ தனக்கு தேவையான கருவிகள், வெப்பன்ஸ், இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், ப்ராடக்ட்ஸ் எல்லாம் தேவையான எல்லாத்துக்குமே அயன் ரொம்ப இம்பார்ட்டண்ட், இரும்பு ரொம்ப இம்பார்ட்டண்ட்ன்றது தெரிஞ்சுக்கிட்டான். ஸோ இரும்பு தாது பல இடங்களில் அகப்பட்டது. சதுப்பு நிலங்களிலும் ஏரி பகுதிகளிலும் நிலத்திற்கு அடியிலும் இரும்பு தாது இருப்பது மனிதர்களுக்கு தெரிந்திருந்தது. இதை அவர்கள் பெரும் சிரமப்பட்டு தோண்டி எடுத்தார்கள். இதில் பல்வேறு அசுத்தங்கள் கலந்திருக்கும். பாறைகளும் கற்களும் மிகுந்திருக்கும். அவற்றையெல்லாம் அகற்றிவிட்டு தாதுவை பிரித்தெடுக்க வேண்டும். இப்படி திரட்டப்பட்ட தாதுவை உருக்க வேண்டும். உருக்கிய நிலையில் அச்சுக்களில் வார்த்தோ பிற முறைகளை பின்பற்றியோ தேவைப்படும் கருவிகளையும் ஆயுதங்களையும் தயாரித்து வந்தார்கள். அவசிய தேவை எது? இரும்பு தாதுவை உருக்க வேண்டும். இதற்கு அதிக வெப்பம் தேவைப்படும். வெப்பத்தை அளிப்பதற்கு கரிதான் ஏற்றது. கரினா கோல் ஏற்றது என்று கண்டு கொண்டிருந்தார்கள். கரி வேண்டுமானால் மரங்களை வெட்டி விறகாக ஆக்க வேண்டும். ஸோ கோல் வேணும்னா, கோல்னா கரி, அது தேவைன்னா மரங்களை வெட்டணும், அதை காய வச்சு அதை எரித்து அதுலேருந்து நம்ம கரியை விறகாக அதாவது மரங்களை வெட்டி விறகாக ஆக்க வேண்டும். விறகை எரித்து கரி உற்பத்தி செய்ய வேண்டும். இந்த கரியை கொண்டு உலைகளை அமைத்து இரும்பை உருக்கலாம். இந்த தொழில்நுட்பம் அப்போது எல்லோருக்கும் தெரிந்திருந்தது தான். ஓகே. இங்கிலாந்தில் இரும்பு தாது கணிசமாக கிடைத்து வந்தது. ஆனால் கரி தான் இருக்காது. இங்கிலாந்தில் அயன் ஓர், இரும்பு தாதுனா ஓர், அது வந்து நிறைய கிடச்சிச்சு. பட் ஆனால் அங்கே கோல் ப்ரிப்பரேஷன், கோல் கறி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. மரங்கள் போதுமான அளவில் கிடைக்கவில்லை. அங்கே நிறைய மரங்கள் கிடையாதான். அப்போது கிடைத்து வந்த மரங்களை கரியாக்குவதில் பயனில்லை. இருக்கிறதே கொஞ்சம் மரம் தான், அதையும் வெட்டி கறி ஆகிட்டால் மரங்களே இல்லாமல் ஆயிடுமே அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிட்டு இருந்தாங்களாம். ஏனென்றால் கப்பல்களை கட்டுவதற்கே மரங்கள் அதிகம் தேவைப்பட்டன. ஏன்னா அப்போல்லாம் நிறைய வெஹிக்கிள்ஸ் கிடையாது. நம்ம பஸ் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிலாம் என்ன நமக்கு அவ்வளோ நிறைய கிடையாது. ஏரோப்ளேன்ஸ்லாம் கிடையாது, ஏர்வேஸ்லாம் கிடையாது, வாட்டர்வேஸ் தான். வாட்டர்வேஸில் என்ன பண்ணுவோம், கப்பல் செய்யணும், கப்பல் மூலமாக தான் போவாங்க. அதுக்கு நிறைய என்ன தேவைப்பட்டுச்சு, மரங்கள் தேவைப்பட்டுச்சு. ஸோ மரத்தை கப்பல் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்களே தவிர அதை வெட்டி எரித்து கறி ஆக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு மனசு வரலை. அந்த தேவையை குறைத்து கொண்டு மரங்களை கட்டுக்கறியாக்குவது காசை கரியாக்கும் முயற்சியாகவே அமையும் அப்படின்னு அவங்க நினச்சாங்க. எனவே மரங்களை கொண்டு கறி தயாரிக்கும் முயற்சிக்கு இடையூறு ஏற்பட்டது. மரங்களுக்கு தட்டுப்பாடு என்பதால் மரக்கறிக்கும் தட்டுப்பாட்டு. மரம்லாம் இருக்கிற கொஞ்சம் மரம் தான் அங்கே தட்டுப்பாடு. அப்போது கறியும் அங்கே கிடைக்காது. கறி இல்லாததால் இரும்பு உற்பத்தி செய்ய முடியவில்லை. அப்போது கறி இல்லை, இரும்பு உற்பத்தி செய்ய முடியலை. அப்போனா என்ன ஆச்சு, அங்கே வெப்பன் செய்ய முடியாது, எதுவுமே செய்யறதுக்கு அவங்களால முடியாது. இரும்பு இல்லாததால் பீரங்கிகளையும் ஆயுதங்களையும் கருவிகளையும் இங்கிலாந்தால் தயாரிக்க முடியவில்லை. தேவையான வெப்பன்ஸை இங்கிலாண்டால் தயாரிக்க முடியவில்லை. வெளிநாடுகளை நம்பியே இயங்க வேண்டிய கட்டாயமாக இருந்துச்சு. மரங்களை வளர்த்து விறகாக்கி கரியை பெறுவது சுற்று வழி. விதை போட்டு மரத்தை வளர்த்து அது நல்லா பெருசாக வளர்ந்து வளர்ந்த மரத்தை வெட்டி அதை கறியாக்கணுன்றது என்ன, அது சுற்று வழியோட விட முட்டாளானத்தனமான ஒரு வழி அது. ஏன்னா மரம் ரொம்ப முக்கியம் இல்லையா, அதனால தான். மரக்கறிக்கு பதில் மாற்றுப் பொருள் எதையாவது கண்டுபிடிக்க முடியுமா? இந்த எண்ணம் பலருக்கும் ஏற்பட தொடங்கி இருந்தது. கருப்பு கல் கை கொடுக்குமா? அடுத்த டாபிக் பாருங்க. கருப்பு கல் என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? நிலக்கரியை தான் அப்படி அழைத்து வந்தார்கள். ஸோ கரினா மரத்தை நம்ம வெட்டி எரித்து கரியாக்குறது. நிலக்கரினா என்னன்னா, மரங்கள்லாம் ஒரு ரொம்ப வருஷங்களுக்கு, ரொம்ப ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி மண்ணில் புதஞ்சு அதுவே தானாக நிலக்கரியாக மாறி இருக்கும். பார்க்கலாம். நிலக்கரியைத்தான் அப்படி அழைத்து வந்தார்கள். நிலக்கரியை எரிக்க முடியும், அதன் மூலம் அதிக அளவில் வெப்பத்தை பெற முடியும் என்பது அப்போது யாருக்கும் தெரிந்திருக்கவில்லை.
இரும்பை உருக்குவதற்கு மரக்கறி கிடைக்காத காரணத்தால் தானே பற்றாக்குறை ஏற்படுகிறது. கரிக்கு பதில் பயன்படுத்தக்கூடிய மாற்றுப் பொருளை ஆராய்ந்தால் என்ன என்று யோசித்தார் ஆப்ரஹாம் டார்ஃபி என்ற ஆங்கிலேயர். நம்ம முன்னாடி இமேஜ் பார்த்தோம்ல, அவரோட இமேஜ் பாருங்க. இவர் தான் ஆப்ரஹாம் டார்ஃபி. இவருக்கு தான் அந்த ஐடியா தோணுச்சு. கறி இல்லைன்னா என்ன, வேற என்ன வச்சு நம்ம வெப்பத்தை சூடேற்றி இரும்பை நம்ம உருக்க முடியும் அப்படின்னு அவருக்கு தோணி இருக்கு பாருங்க. கறிக்கு பதில் பயன்படுத்தக்கூடிய மாற்று பொருளை ஆராய்ந்தால் என்ன என்று யோசித்தார் ஆப்ரஹாம் டார்ஃபி என்ற ஆங்கிலேயர். அவர் கருப்பு கல்லை பற்றி கேள்விப்பட்டிருந்தார். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு காடுகள் மண்ணுக்குள் புதையுண்டு போயின. பூமியின் அழுத்தம் மற்றும் வெப்பம் காரணமாக இந்த மரங்கள் கரியாக மாறின. ஸோ மரங்கள் அப்படியே நிலத்துக்குள்ளே புதைஞ்சிடும். இந்த புயல்லாம் வரும், அப்புறம் ஏர்த்குவேக் வந்திருக்கலாம் மேபி அந்த டைமில். அப்புறம் அது பேர் என்ன சொல்லுவோம் நம்ம, வெள்ளம் வந்திருக்கும், எல்லாம் அடிச்சிட்டு போய் ஒரு இடத்துல அந்த மண்ணெலாம் அப்படியே உள்ள எதுக்குள்ளே பூமிக்குள்ளே அப்படியே ரொம்ப வருஷக்கணக்காக அப்படியே இருந்துச்சுன்னா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நம்ம பார்த்தா அது என்னவா இருக்கும்னா நிலக்கரியாக மாறி இருக்கும். அப்படி கரியாக மாறிய மரங்கள் தான் கருப்புக்கல் தோன்ற காரணம் என்பதை டார்ஃபி உணர்ந்தார். இந்த கருப்புக்கல்லை ஏன் கரியைப் போல பயன்படுத்தக்கூடாது என்ற கேள்வி அவரது மனதில் எழுந்தது. நம்மளும் என்ன பண்ணுறோம், மரத்தை வெட்டி தான் கறியாக்குறோம். இது வந்து நம்ம அப்போவே ஃப்ரெஷ்ஷாக பண்ணுற கறி. இதுவே பல வருடங்களுக்கு முன்பாக மரம் புதைந்து மண்ணுக்குள் பல வருடங்களாக அப்படியே இருந்து அதுவே தானாக கரியாக மாறி இருக்கிறது தான் கருப்புக்கல். அதை ஏன் நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு அவர் மனசில் ஒரு நொடியில் அவருக்கு வந்த அந்த ஸ்பார்க் பாருங்க. அந்த ஒரு நொடி அவருக்குள் புதிய உத்வேகத்தை அளித்தது. கருப்புக்கல்லை தீவிரமாக ஆராயத் தொடங்கினார். கருப்புக்கல்லில் கலந்திருந்த சில வாய்ப்புகளை நீக்கினார். வாயுக்களை நீக்கினார். வாயுக்கள்னா கேசஸ். பிற அசுத்தங்களையும் அப்புறப்படுத்தினார். கோக் எனப்படும் கரிக்கட்டையை உருவாக்கினார். இது கருப்புக்கல்லை விட நன்றாக எரியக்கூடியதாக இருந்தது. அதைவிட அதிக வெப்பத்தையும் தந்தது. இரும்பை உருக்குவதற்கு கரிக்கட்டி சிறப்பான மாற்றுப் பொருளாக அமையும் என்பதை கண்டு கொண்டார் டார்ஃபி.
டார்ஃபியின் இந்த கண்டுபிடிப்பு அதுவரை இருந்து வந்த உலோகத் தொழில்களை புரட்டி போட்டது. எண்ணற்ற புதிய தொழில்கள் தோன்றி வளர வழிவகுத்தது. கருப்புக்கல் கருப்பு தங்கம் என்று போற்றப்படும் நிலைமையை உருவாக்கியது. கருப்புக்கல் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க? கருப்பு தங்கம், பிளாக் கோல்டு. கோல் தான் பிளாக் கோல்டு. ஓகே, எதற்கு தட்டுப்பாடு ஏற்பட்டு வளர்ச்சிக்கு தடையாக இருந்ததோ அதற்கு மாற்றுப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. தடைகளையும் வழிகளாக மாற்றிக்கொள்ளும் தகுதியான வழி எந்த நொடியில் யாருக்கும் தோன்றும் என்பதை கூற யாரால் முடியும்? புரிஞ்சிச்சா? ஸோ இது இல்லைன்னா அது மாற்று வழி என்னன்னு யோசித்து அதுக்கு கரெக்டான ஒரு சொல்யூஷனையும் டார்ஃபி கொண்டு வந்தார். ஸோ டார்ஃபி ஒரு சயின்டிஸ்ட் மாதிரி யோசித்தார். இதை படித்து நீங்கள் கேட்டிருப்பீங்க. இதை நீங்களும் இப்போது உங்களுக்கு தோன்ற ஒரு நொடியில் உங்களுக்கு தோன்ற நல்ல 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 எண்ணங்கள், நல்ல விஷயங்கள், இது இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், அது அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், இதை நம்ம கண்டுபிடிச்சா நல்லாயிருக்கும் அப்படின்றதெல்லாம் ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் வளர வளர உங்களால் முடிஞ்சால் அதை சாதனையாக கண்டுபிடித்தும் காமிங்க. Okay, thank you.